அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டில் சனி பகவான் நிலையில் பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாராக நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில் பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த வக்ரநிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம் என்ன வக்ரம் பெற்ற கிரகம் வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்த மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது வருடம் தோறும் கடகராசியை பொறுத்தவரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள்ல உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல பலன்கள் பலன்கள் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய கடக ராசி மற்றும் கடக லக்ன அன்பர்களுக்கு குரு பகவான் ஏழு மற்றும் எட்டாம் இடத்துக்கு அதிபதி இப்போ அஷ்டமஸ்தானத்தில இருந்து பத்தாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் ஐந்தாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையினால பாதக பலன்கள் கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான் கடகத்துக்கு கலத்தர ஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியும் இந்த சனி பகவான் அந்த வகையில இப்போ சனி பெற போறார் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ போது இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களை கொடுப்பார் அதே மாதிரி சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது சனி பகவான் அதுல ஒரு வகையான பலன்களை கதியில பிரிச்சு பலன் கொடுப்பார் இப்போ சனி பகவான் பெற்று பூரட்டாதி கிட்டத்தட்ட நாட்களுக்கு பயணம் செய்ய அதாவது இருபத்தி நான்கு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் அதே மாதிரி சனி வக்கரகதியில சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய இருக்கார் அப்போ ராசி மற்றும் கடக லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் அஷ்டமத்து சனியா பயணித்த ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடியவரா சனி பகவான் இந்த காலகட்டத்தில் செயல்படுவார் எல்லார்கிட்டையும் அன்பும் அரவணைப்பும் காட்டக்கூடிய கடக லக்ன மற்றும் கடக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அதிக அளவில் தனிமையிலே பயணிக்க வைப்பார் இப்போ ஓரளவுக்கு மன நிம்மதிகளை தரக்கூடியவரா செயல்படுவார் உடலாலையும் மனசாலையும் இருந்த பிணிகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகும் நோய் தாக்கங்கள் விலகும் நெருக்கடி உள்ள கடன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டுக்குள்ள வரும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும் நட்பு வட்டாரங்கள்ல ஏற்பட்ட விரிசல்கள் விலகும் சிலருக்கு தட்டிக்கிட்டே இருந்த திருமண வாய்ப்புகளெல்லாம் கூட திடீர்னு கைகூடும் சூழல் அமையும் மறுமணத்துக்காக எதிர்பார இருக்கவங்களுக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடி வரும் தொழில ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாம் விலகும் தொழில புதிய மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய சூழல்களும் வேறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு இந்த கிடைக்கும் சந்தோஷமான நடக்கும் மனசுல இருக்கும் பயம் முதல்ல நீங்கும் எதிலுமே ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடிய சூழல் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு கல்வி சுமை அதிகம் இருந்தாலுமே அவங்க தேர்ச்சி பெறும் வாய்ப்புகள் கிடைக்கும் எதிர்பார்த்த நன்மைகளை விட எதிர்பாராத நன்மைகள் நிச்சயம் நிறைய பேருக்கு இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் குறிப்பாக கடக ராசி மற்றும் கடக லக்னமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசா நடக்குது அப்படின்னாலும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனி ஆந்திரம் நடக்கிறவங்களுக்கும் அஷ்டமத்து பலனை குறைச்சி நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கும் சற்று கெடுபலன்கள் இருக்கும் இருக்கும் ராகுதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடுபலன்கள் அதிகம் இருக்கும் உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரா சனி அஷ்டங்கமா இருக்காரா சனி பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் கிடைக்கும் சனி காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எதுனா துர்க்க அம்மன் வழிபாடும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கும் ஆலயங்கள்ல கும்பாபிஷேக நிகழ்வுகளை கலந்துக்கிறது மூலமாகவும் ஆதரவற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவு சனி வக்கரகதி காலகட்டில உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் கெடு பலன்கள் வெகுவா குறையும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்